அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளைக்கு மஹாளய அமாவாசை முன்னிட்டு நம்முடைய சேனலில் பல சிறப்பு பதிவுகளை பார்த்து வந்திருக்கிறோம். அதில் இன்றைக்கி இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹாளய அமாவாசை நாளில் செய்யும் சிறு தானமும் நமது முன்னோர்களின் பசியை தீர்த்து அவர்களின் ஆசியை வழங்கக்கூடியது. அதனால் பசுவுக்கு உணவளிப்பதன் மூலம் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பசுவுக்கு நீங்கள் தானம் செய்கிறதுனால அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவு உணவளித்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தகைய சிறப்புடைய பசுவிற்கு நம்மளால் என்ன முடிகிறதோ இன் இயன்றிய அளவு உணவை அளிக்கவும். கோமாதா என்று அழைக்கப்படும் பசுவின் உடலில் தான் அனைத்து தேவதைகளும் தெய்வங்களும் குடியிருக்கிறாங்களாமா. பசுவிற்கு உணவு கொடுப்பதன் மூலம் தானத்திற்குரிய எல்லா பலன்களையும் நம்மளுக்கு பெற்றுத்தரும். கன்றுடன் கூடிய பசுவிற்கு நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு ஆன விஷயம். பசுவிற்கு ஒரு கட்டு அருகம்புல் அளிக்கலாம், ஒரு கட்டு அகத்தி கீரையை உணவாக அளிக்கலாம், வாழைப்பழங்களை பசுவிற்கு உணவாக அளிக்கலாம். அரிசியும் வெல்லமும் கலந்து ஒரு பாத்திரத்தில் பசுவிற்கு உணவாக அளிக்கலாம். எந்த ஒரு தானமும் செய்ய முடியல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியும் சர்க்கரையும் கலந்து கூட நீங்கள் உணவை அளிக்கலாம். அருகம்புல்லை நீங்கள் பிடுங்கி அது ஒரு உணவாக நீங்கள் கொடுக்கலாம். ஒரு நாலு வாழைப்பழங்கள், அதுவும் மஞ்சள் கலரில் இருக்கிற வாழைப்பழங்கை கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் விசேஷம். அனைவரும் ஒரே நாளில் அகத்திக்கீரையை கொடுப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் மாற்றாக கூட கொடுக்கலாம், அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு இதையெல்லாம் கூட நீங்கள் அமாவாசை அன்னைக்கு, அதாவது நாளைக்கு நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு விசேஷம். தானம் பெற வருபவரை மிகுந்த மரியாதையுடன் நடத்தி தானம் அளிக்க வேண்டும். அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளித்தால் நமது கர்ம வினைகளும் போக்கி கொள்ள முடியும்.